அண்ணாச்சி, லக்னத்தை சனி பார்த்தா என்ன யோகம் அண்ணாச்சி?
நல்லா பாருங்க, ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் பார்வையில் லக்கணம். அப்ப 11ஆம் இடத்துல சனி இருந்தால் லக்கணத்தை பார்ப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சனி இருந்தாலும் 10ஆம் பார்வையாக பார்ப்பாரு. அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துல சனி இருந்தாலும் லக்கணத்தை பார்ப்பார். 3, 7, 10 இது சனி பகவானுடைய பார்வைகள்னு சொல்லப்படுகிறது. அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அமைப்புடைய ஒரு ஜாதகத்தில் ஜாதகர் மெதுவாக செயல்படுவார், நிதானமானவர், அந்நிய பாஷை பேசக்கூடியவர், உறவுகளை பிரிந்து வாழ்வார், வெளியூரில் அதிர்ஷ்டம் பெறுவார். இவர் வாழ்க்கையில் பல சோதனைகளை கடந்து சாதனை செய்வார். ஏழில் சனி திக்பலம் என்று பெயர். சட்டம் படிப்பவர் அல்லது வழக்கு சந்தித்தவர். உடம்பில் இவருக்கு ஒரு மருத்துவ செலவு ஏற்பட்டு சர்ஜரி இருக்கும். இவருடைய வாழ்க்கை தரம் என்பது இவருடைய கடின உழைப்பிலே உயர்ந்தவர் என்றால் மாற்றம் இல்லை. நேர்மையும் பணிவும் சிக்கனமும் இவருக்கு அதிகம். இந்த ஜாதகர் தனிமை என்பதை அதிகம் விரும்புவார். இவரிடம் கூட்டமாக இருக்குது, கூடி நிற்கிற இடங்கள்லாம் அவளை பெரும்பாலும் இவருக்கு அது பிடிக்காது. வெளியூர், குளிர் சார்ந்த இடங்கள், வனப்பகுதிகள் இவருக்கு மனசுக்கு விருப்பமாக இருக்கும். மண் மனை யோகம் உடையவர், அன்னதான பிரியர், கோவில் திருப்பணி உண்டு. இவர் தாத்தா பட்டம் கிடைத்தவுடன் வம்சவிருத்தி பேரம்பேத்தி பார்த்தவுடன் பெரும் புகழை அடைவார். பின் வாழ்க்கை உயர்வாக இருக்கும்.